நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Central Bank of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. நானூற்றி எண்பத்தி நான்கு காலியிடத்துக்கான சப் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location வந்து எனிவேர் இந்தியா. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம இப்படி அப்ளை பண்ண போகிற இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலை பண்ண வந்து ஃபர்ஸ்ட் நேம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. சஃபாய் கர்மாச்சரி கம் ஸ்டாஃப் கம் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. சப் ஸ்டாஃபுக்கு வந்து அதில் வந்து நானூற்றி எண்பத்தி நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்தியன் இந்தியாவில் இருக்க ஆள் மட்டும்தான், சிட்டிசன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்சி பாஸ் பண்ணியிருக்கவங்களும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தாறு இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுலேருந்து தொடங்கி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடந்து அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, S C A, ex serviceman, P W D கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date apply பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள்.